தாமிரபரணி தாமிரபரணி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி, பெரினியல் ரிவர். அதில் ஆண்டுதோறும் பதிமூணு டிஎம்சி கடல்ல போயிட்டு இருக்கு. அப்படி தாமிரபரணியில் அங்கே மணிமுத்தாறு, மேல் பாபநாசம், கீழ் பாபநாசம் மூன்று அணைகள். அதன் பிறகு அதில் தாமிரபரணி ஆற்றுல பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த ஆறு. அந்த ஆற்றுல எட்டு எட்டு தடுப்பணைகள் இருக்கு. எட்டு தடுப்பணைகளில் ஒரு தடுப்பணை ஸ்ரீ வைகுண்டம். அந்த தடுப்பணை வெள்ளக்காரன் கட்டினான். மீதி ஏழு தடுப்பணைகள் மன்னர்கள் கட்டினாங்க. ஆனா இங்க இப்ப இவங்க ஒண்ணு கூட கட்டலையே. பதிமூணு டிஎம்சி போகுது, புன்னக்காயல்ல போகுது. பாபநாசத்தில் ஆரம்பிச்சு புன்னக்காயல்ல போய் கரை கடல்ல கலக்குது. இன்னைக்கு இந்த தாமிரபரணி நீரை, அதாவது தாம்பிரம் இருக்கின்ற நீர், இதெல்லாம் மிக அவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான அந்த ஆறு. அது இன்னைக்கு அதுல இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் கால்வாய் இருக்கு. அதை நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கால்வாயை உருவாக்க வேண்டும். அதுல ஆறு ஏ ஆறுகள் இருக்கு. தாமிரபரணி, கருமேனி ஆறு, நம்பி ஆறு, பச்சை ஆறு, கோரையாறு, எலும்பிச்சாறுன்னு இருக்கு. இந்த ஆறு ஆறு இணைச்சா அங்க இருக்கின்ற நாங்குநேரி, திசையன்விளை, ராதாபுரம் அந்த பகுதியெல்லாம் நல்ல செழுமையாக்கலாம். இன்னைக்கு தாமிரபரணியால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் செய்யறாங்க. இந்த ஆறுகள் இணைச்சு நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏக்கர், ஐம்பதாயிரம் ஏக்கர் கூடுதலா பாசனம் செய்யலாம்.